இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Idly நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் தோசை நல்லா மொறுமொறுன்னு வர மாதிரி மாவு அரைக்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரேஷன் அரிசியை வச்சு நான் சொல்கிற அளவுகளோட நீங்கள் இந்த மாதிரி மாவு அரைச்சி பாருங்கள். கண்டிப்பாக idly, தோசை, பணியாரம் எல்லாமே சூப்பராக வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த டம்ளரில் தான் அரிசியெல்லாம் அளந்து எடுத்துக்க போகிறேன். இந்த டம்ளரில் தான் நம்ம இன்றைக்கி அளந்து எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தலை தட்டாமல் இது ஃபுல்லாக டம்ளர் ஃபுல்லாக ஏழு டம்ளர் அளவில் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். இப்போது நான் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன் பாருங்கள். ஏழு டம்ளர் அளவில் ஃபுல்லாக தலை தட்டாமல் எடுக்கணும். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, இதே அளவுகளோட பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். ஆறு, இப்போது ஏழாவது டம்ளர் எடுத்துக்கலாம். ஏழு, ஏழு டம்ளர் அளவில் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது, குண்டு குண்டாக இல்லை, நீளமான அரிசி எடுத்திருக்கேன் நான். சுத்தமாக இருக்குது அரிசி. நம்ம ரேஷன் கடையில் வாங்கிட்டு வரும்போதே நல்லா க்ளீனாக தான் இருந்துச்சு. இப்போது அதே டம்ளரில் ஒரே ஒரு டம்ளர் அளவில் பச்சரிசி எடுக்க போகிறோம். ஏழு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரே ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாம். இந்த பச்சரிசியும் தலை தட்டாமல் ஃபுல்லாக எடுக்கணும். இப்போ இது நல்லா ஒரு மூணு நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. வாஷ் பண்ணும்போது கல்லுப்பு போட்டுட்டு நல்லா இப்படி கைகளால் தேய்ச்சி கழுகி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு நாலஞ்சு டைம் நல்லா சுத்தமாக கழுகி எடுத்துகிட்டு வந்துடலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் இருக்கும், பழுப்பு கலர்லாம் இல்லாமல் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும் மாவு பார்க்கும்போது. அதே மாதிரி idly தோசை பந்து பந்தாக வரும். இட்லிலாம் இட்லியும் நல்லா வெள்ளை கலரில் வரும். இப்போது நாலஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ எப்படி கைகளால் இப்படி தேய்ச்சி தேய்ச்சி கழுகுறேன் பாருங்கள். அந்த மாதிரி நல்லா கழுகி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இனி ஒரு தடவை கூட சுத்தம் நல்லா கழுகி எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம இப்போ மொத்தம் எட்டு டம்ளர் ரைஸ் எடுத்துருக்குறோம். அதாவது ஏழு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கோம். இந்த ஸ்பூனுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவில் வெந்தயம் எடுத்துக்கிறேன். வெந்தயத்தையும் வந்து அரிசியோடையே ஊற போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அளவில் எடுத்துக்கோங்க. இது வந்து அரிசியோடய நல்லா ஊறட்டும். நாம் வந்து இப்போ உளுந்து ஊற போட போகிறதில்ல. இது வந்து ஒரு நாலு மணி நேரம் இந்த அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் நாம் உளுந்து ஊற போட போகிறோம். இப்போ இது இருக்கட்டும்.
இப்போ இந்த பாத்திரத்தில் நாம் நம்ம எடுத்த டம்ளர்லேயே வந்து ஒரு டம்ளர் அளவில் உளுந்து எடுத்துக்கலாம். நான் வந்து குண்டு உளுந்து தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவில் தலை தட்டி எடுக்கணும், ஃபுல்லாக எடுக்கக்கூடாது. தலை தட்டி ஒரு டம்ளர் அளவில், எந்த டம்ளரில் நம்ம அரிசி எடுத்தோமோ எட்டு டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தலை தட்டி அப்புறமா நம்ம உளுந்தை எடுத்து ஊற போட்டுடலாம். இப்போது தலை தட்டி நான் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கிறேன். இது இருக்கட்டும். நாலு மணி நேரம் அரிசி ஊறினதுக்கு அப்புறம் தான் இதில் தண்ணி ஊற்றணும். நாலு மணி நேரம் இது ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம உளுந்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது நாலு மணி நேரம் வந்து நல்லா ஊறிடுச்சு அரிசி. காமிக்கிறேன் பாருங்கள், கைகளால் எடுத்து இங்கே பாருங்கள், வெந்தயம் அரிசியெல்லாம் நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போது நம்ம இதுக்கப்புறம் உளுந்தில் தண்ணி உளுந்தெல்லாம் நல்லா கழுகி எடுத்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏழு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவில் வெந்தயம். இவ்வளோதான் மெஷர்மெண்ட்டு. பாருங்கள், இந்த உளுந்தை வந்து நல்லா கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதையும் கைகளால் கொஞ்சம் நல்லா தேய்ச்சி கழுகலாம். ஏன்னா அந்த அழுக்கு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால இந்த மாதிரி கழுகி எடுத்துகிட்டு வந்துடலாம். உளுந்து பருப்பு வந்து சுத்தமாக தான் இருக்குது. ஒரு ரெண்டு வாஷ் பண்ணால் கூட போதும். இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் உளுந்து பருப்பு எடுத்திருக்கேன். ஏழு டம்ளர் பச்சரிசி, சாரி சாரி ஏழு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் உளுந்து பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கழுகி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் தண்ணி ஊற்றி விட்டுடலாம். நல்லா ஊறட்டும். இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். அரிசி நா மொத்தம் ஆறு மணி நேரம் கணக்கு வரும். ஆல்ரெடி அரிசி நாலு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ உளுந்து ரெண்டு மணி நேரம் ஊறும்போது ஒரு ஆறு மணி நேரம் ஊறிடும். நம்ம இன்றைக்கி தனித்தனியாக அரைக்க போகிறதில்ல, எல்லாமே சேர்த்தி தான் அரைக்க போகிறோம். இந்த உளுந்தையும் வந்து இதுலேயே நான் சேர்த்திக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்தி தான் நம்ம இன்றைக்கி மாவு அரைக்க போகிறோம். நான் இப்போ மாவு அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ வெள்ளை வெள்ளைன்னு இருக்குன்னு பாருங்கள் மாவு. மறுபடியும் சொல்கிறேன், ஏழு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் உளுந்து பருப்பு. அரிசிகள்லாம் வந்து தலை தட்டாமல் எடுக்கணும், உளுந்து பருப்பு மட்டும் தலை தட்டி எடுக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. எவ்வளோ வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாவை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்படி கரண்டியாலேயோ கைகளாலேயோ மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நான் வந்து இன்றைக்கி கரண்டியால் தான் மிக்ஸ் பண்ணுறேன். நம்ம உடம்பு வந்து சூட்டுக்கு நல்லா புளிச்சிரும். அதனால் வந்து நான் எப்போவுமே கை கரண்டியால் தான் மிக்ஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்படி ஃபுல்லாக அடியில் வரைக்கும் கரண்டியை விட்டு நல்லா ஃபுல்லாக ஈவனாக மாவெல்லாம் கலந்துக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், எவ்வளோ வெள்ளையாக இருக்குன்னு பாருங்கள். பார்த்தாலே தெரியுது இல்லையா? நம்ம இட்லி அரிசியில் போட்டு ஆட்டினா கூட இந்த அளவுக்கு வராது மாவு. ஒரு ஸ்மெல்லோ அல்லது பழுப்பு நிறமோ எதுவுமே இருக்காது. ரொம்ப சூப்பராக வரும் இட்லி ஆனாலும் தோசையானாலும். இப்போ நம்ம இந்த மாவில் அளவாக இட்லி சுடுறதுக்கோ தோசை சுடுறதுக்கோ அளவாக நம்ம இதில் கலந்துக்கலாம். உப்பு போட்டு இதை கலந்து வச்சுக்க போகிறோம். ரெண்டு மாவுமே வந்து வெளியில் இருக்கட்டும். பொங்கி வந்ததுக்கப்புறம், புளிச்சு பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த மாவை நிறைய இருக்கிற மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதை எடுத்து நம்ம இட்லியோ தோசையோ செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
உப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சிடலாம். நான் இப்போது நைட்டு வந்து கலந்துட்டுருக்கேன். நம்ம மார்னிங் வந்து பார்க்கலாம் மாவெல்லாம் எப்படி புளிச்சிருக்கு, மேலே வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், மாவு நல்லா உப்பி வந்துருச்சு மேலே. இப்போ திருப்பியும் ஒரு ஒரு டைம் கூட நல்லா கலந்து வச்சிடலாம். இந்த மாவை கலந்து இந்த மாவை வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறோம். நம்ம தனியாக பாத்திரத்தில் கலந்து வச்ச மாவில் தான் நம்ம இப்போ Idly Idly செய்ய போகிறோம். திருப்பியும் இதே மாதிரி நல்லா கலந்துட்டு இது ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம அந்த மாவு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இதுவும் மேலே வந்துருச்சு. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ரொம்ப நல்லா புளிக்காது, அளவான புளிப்பாக இருக்கும். இப்போ இந்த கிளைமேட் வந்து கூலிங் கிளைமேட்டாக இருக்குது இல்லையா, அதனால ரொம்ப புளிக்காது. இதுவே வெயில் கிளைமேட்டில் நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே டைரெக்டாக வச்சிடலாம். ஏன்னா மார்னிங் எடுக்கும்போதே புளிச்சிருக்கும். இப்போது இந்த கூலிங் கிளைமேட் அப்படிங்கிறதுனால ரொம்ப புளிச்சாலும் நல்லா இருக்காது, அதே சமயம் புளிக்காமல் இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ நம்ம Idly ஊற்றிடலாம். பாருங்கள், மாவு பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி எல்லா குழிகள்லையும் Idly ஊற்றிடலாம். Idly பாத்திரத்தில் தண்ணி வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் Idly வச்சு நம்ம அவிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம Idly அவிச்சு எடுத்துடலாம். க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் நம்மளோட Idly எப்படி வந்திருக்குன்னு. வாவ், பாருங்கள் எப்படி நல்லா வெடிச்சு நல்லா உப்பி வந்திருக்கு. இப்படி கைகளால் தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இங்கே பாருங்கள், நான் இட்லியை வந்து பாத்திரத்தில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். துணியில் கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது, சூப்பராக வரும். பாருங்கள், லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளிக்கலைன்னா கூட ஒட்டாமல் வரும். இருந்தாலும் லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம Idly எடுத்துடலாம். நல்லா புசு புசுன்னு மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும் Idly பார்க்கவே. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட துணியில் வந்து ஒட்டவே இல்லை, அழகாக வருது பாருங்கள். நம்ம ரேஷன் அரிசி மட்டும்தான் போட்டோம். பக்குவமாக நம்ம பார்த்து அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா idly தோசை நல்லா சூப்பராக வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது Idly, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ நான் இதே மாவில் உங்களுக்கு நான் தோசையும் சுட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா பந்து பந்தாக இருக்குது Idly. நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது சுடுது, சூடாக இருக்குது. இருங்க, நான் உங்களுக்கு இதை பிச்சு காமிக்கிறேன், தெரியும். அப்போது இது கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு.
நல்லா ஒயிட்டாக அவ்வளோ அழகாக வந்திருக்கு Idly. பாருங்கள், உள்ளுக்குள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். வாவ், இங்கே பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்குது Idly. இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு தோசையும் சுட்டு காமிக்கிறேன். எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு தோசை வருதுன்னு பாருங்கள். இப்போ நல்லா கல் சூடாயிருச்சு. இப்போ நான் தோசை ஊற்றி காமிக்கிறேன். இதே மாவுகள இதே மாவில் தான் நான் வந்து இந்த தோசை ஊற்றுறேன். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மொறு மொறுன்னு தோசை வந்துருச்சு. இதுவும் வந்து கல்லில் ஒட்டவே ஒட்டாது, அப்படியே அழகாக எடுக்க வரும். பாருங்கள், நீங்கள் இட்லிக்கு தனியாக தோசைக்கு தனியாலாம் மாவு அரைக்க வேண்டாம். ஒரே மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. Idly தோசை பணியாரம் எதுவாக இருந்தாலும் சூப்பராக வரும். இன்னொரு தோசை கூட உங்களுக்கு நான் ஊற்றி காமிக்கிறேன். சிம்பிளாக அரைச்சி எடுத்துடலாம். ஈஸியாக மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு டம்ளர் அரிசி, ஏழு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவில் வெந்தயம். இவ்வளோ தான் மெஷர்மெண்ட்டு. உங்களுக்கு சீ ஈஸியாக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்கள். தோசை நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இட்லியும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது ரெண்டுமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.